உயர்ந்ததுனே தாழ்வு எதுன்னு பார்க்காம எல்லாமே ஒரே பார்வையில் பார்த்தா அப்போ ஆன்மீகம். இவன் பார்த்தா இப்படி, அவன் பார்த்தா அப்படி, அவன் பார்த்தா அப்படி, இது ஆன்மீகம் கிடையாது. நீங்கள் அப்படி தான் வீட்டில் எனக்கு போனீங்கன்னா கொஞ்சம் முதல்ல டாய்லெட் போய் பார்க்கணும். ஆமாம், நான் இது உங்கள் இதுக்காக வாட்ஸ் ஹைஜீன் அதுக்காக சொல்லலை, அதுவும் முக்கியமானது தான். ஆனால் அதுக்காக நான் சொல்லலை. உங்கள் மனத்தில் இது உயர்ந்தது இது தாழ்வான்றது போகணும். எதே பார்த்தாலே ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி ஆயிட்டிங்கன்னா இதுக்கு தான் இந்த ரெண்டு கண்ணுக்கு இந்த ரெண்டு கண்ணுக்கு இதுதான் பிரச்சனை. இந்த ரெண்டு கண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னா, இது வெளிச்சி அது இருட்டு, இவர் நல்லவனு அவன் கெட்டவனு, இவர் இப்படி அவர் அப்படி, அவர் அப்படி இவர் இப்படி, இந்த ரெண்டு கண் இப்படி தான் எல்லாமே. மூணாவது கண்ணுன்னு என்ன அர்த்தம்னா, இதில் எந்த ஒரு ஞாபகம் இல்லை. இந்த ரெண்டு கண்ணுக்குள்ளே ஞாபக சக்தி இருக்குது. நேற்று இவனை பார்த்தோம், அவன் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தான், அது நமக்கு பார்த்தா பிடிக்கல. இப்போ இந்த கண்ணில் இதை பார்த்தா அந்த ஞாபக சக்தி வந்துடுச்சு. ஓ, இவன் நல்லவன் இல்லை சொல்லுது இந்த கண்ணு. மூணாவது கண்ணு என்னன்னா, அதில் ஞாபகம் கிடையாது, எண்ணம் கிடையாது, நோக்கம் கிடையாது. அதுக்கு சும்மா பார்க்குது, சும்மா பார்க்குது. எந்த ஒரு முடிவுக்கு வரல. இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் இப்படியா அப்படியான்னு முடிவுக்கு வரல. இப்போ எதுக்கு உங்களுக்கு சிவான்னு அவன் ஒரு மாதிரி இருக்கிறான், அவனுக்கு யார் நல்லவனு யார் கெட்டவனு ஒன்றும் புரியல, சும்மா பார்க்குறான். எதுக்குன்னா மூணாவது கண்ணில் பார்க்குறான். ஞாபக சக்தி இல்லை, புத்தி இல்லைன்னு இல்லை, ஞாபக சக்தி இல்லாத எண்ணெய் எண்ணங்கள் இல்லாத ஒரு கண்ணில் பார்க்குறான். எப்போ இப்படி பார்த்தீங்களோ அப்போ தான் ஆன்மீகம். அதனால அவன் ஒன்றும் செய்தி இல்லை, சும்மா பார்க்குறான். அந்த கண்ணில் பார்த்தா போது, அந்த கண்ணில் பார்த்தா போது. செய்தி என்ன இருக்குது உங்களுக்கு சொல்கிறதுக்கு? சொன்னால் என்ன புரிஞ்சிடுன்னு கேட்குறேன். உங்களுக்கு என்ன புரியும்? உங்கள் ஞாபக சக்தியில் என்ன இருக்குதோ அதுக்கு ஒப்பிட்டு மாதிரி ஏதோ பேசினா தானே புரியும் உங்களுக்கு. வேறு தானே புரிஞ்சிடுமா? புரியாது. அதனால் சும்மா பார்த்தா போதும். அதுக்கு தான் darshan சொன்னது. என்னத்துக்குன்னா, தரிசனம் பண்ணிக்கிறது என்னென்னா போய் பேசிக்கிறது இல்லை, சும்மா பார்க்குறது, அவ்வளோதான். எண்ணங்கள் இல்லாமல், ஞாபகம் இல்லாமல், சும்மா திறந்த கதம், திறந்த வாசல், அவ்வளோதான். கதை மூடிட்டு எவ்வளோ பேசினா என்ன வந்துடுச்சு? கதை மூடி வச்சுட்டு எவ்வளோ பேசினா என்ன வந்துடுச்சு? ஒன்றும் பேச தேவையில்லை. கதை திறந்தால் போதுதானே. இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனீங்க, அவர் உங்களுக்கு கதை திறக்கல, உள்ளேருந்து ரொம்ப பேசுவாங்க, என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பேச தேவையில்லை. கதை திறந்தாங்கன்னா போதானே, செய்தி கிடச்சிடுச்சு தானே. என்னன்னு ஒன்று நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, உலகத்தில் எதே ஒரு மனிதன் இருந்தாலும், அவன் எந்த மாதிரி நிலையில் இருந்தாலும் சரி, அவனை கோயிலில் இருக்கலாம், கசாயியாரில் இருக்கலாம், சாராய குடிச்சுக்கிற ஆள் இருக்கலாம், இன்னொன்று இருக்கலாம், என்னமோ இருக்கலாம். அவன் என்ன பண்ணியிருக்கிறான் நம்ம நினச்சிக்க வேண்டாம். இப்போ அவன் என்னமோ பண்ணிக்கிறான். என்ன பண்ணிக்கிறான் அவனு? அவனுக்கு தெரிஞ்சது அவன் பண்ணிக்கிறான், அவ்வளோதானே, அவ்வளோதானே பண்ணுறான். தெரியாததை பண்ணுறானா? அவனுக்கு எது தெரியுமோ, அவனுக்கு எது நல்லா இருக்குதுன்னு தெரியுதோ இப்போ அது பண்ணிக்கிறான் அவனு, அவ்வளோதானே பண்ணுறான். திருடனாக இருந்தாலும் சரி, கொலைகாரனாக இருந்தாலும் சரி, இன்னொன்னா இருந்தாலும் சரி, அவன் என்ன பண்ணுறான்? அவனுக்கு இது எது பண்ணால் அவனுக்கு நன்மையாக இருக்கும் அவன் நினச்சிக்கிறானோ அது பண்ணிக்கிறான் அவன் இப்போதுக்கு. அதனால நன்மை வரப்போதோ இன்னொன்று வரப்போதோ தெரியல, ஆனால் அவனுடைய மனத்தில் எது நன்மைன்னு நினச்சிக்கிறானோ அது பண்ணிக்கிறான் இப்போதுக்கு. ஆனால் நன்மை தேடுதலில் இருக்கிறான். இருக்கிறானா இல்லையா? ஆ, திருடனுக்கு நன்மை வேணுமா வே வேணுமா வேண்டாமா? இவ்வளோ பேர் திருட இருக்காங்களா இங்கே? குடிக்காரனுக்கு நன்மை வேணுமா வேண்டாமா? பாருங்க எவ்வளோ பேர். எதே பண்ணியிருந்தாலும் எல்லாருக்கும் நன்மை வேணும். நன்மை தேடுதலில் இருக்கிறவங்க எல்லாமே ஈஷா யோகா நோக்கி தான் போயிருக்கிறாங்க. கொஞ்சம் சுற்றி சுற்றி போகிறாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் நேராக போகிறாங்க. அதை பற்றி சந்தேகம் கிடையாது. நன்மை தேடுதலில் இருக்கிற மனிதன் எல்லாமே யோகா நோக்கி போகிறான். சுற்றி சுற்றி போகணும்னு நினைக்கிறான். நாம் கொஞ்சம் அவனுக்கு ஷார்ட்கட் வழி பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் யாரும் விவசாயம் பண்ணியிருக்கீங்களா யாருனாலே? பாருங்க, ஒரே ஒருத்தர் குடிக்காரர் இவ்வளோ இருக்கிறாங்க, திருடர் இவ்வளோ இருக்கிறாங்க, விவசாயம் பண்ணவங்க ஒரே ஒருத்தர். ஒரு அம்மா பாவம் இங்கே. தண்ணி பாயணும்னா தண்ணி பாட்டு தண்ணி ஓடுது, நாம் கொஞ்சம் அப்படி இப்படி வழி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் ஓட்டணும்னு முடியாது, அதே ஓடுது நிலத்தில். நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் இப்படி அப்படி பாத்தி பண்ணி விட்டால் போய்க்குது. இவ்வளோ தான் நீங்கள் பண்ணணும். எப்படியும் எல்லாரும் நன்மை நோக்கி ஓடுறாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி ஓடுறாங்க, நாம் கொஞ்சம் இப்படி பண்ணி ஓடணும்.